வாயா சின்ன பையா.
மாஸ்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு.
அட, இது என்ன அதிசயமா இருக்கு?
ஐயா, ஒரு விண்ணப்பங்க.
என்ன?
வர்ற வெள்ளிக்கிழமை எங்க தெருவுல இருக்கிற மாரியம்மன் கோயில்ல நான் அங்க பிரதட்சணம் பண்றேன்.
நீயா? அடடட, ரொம்ப நல்ல விஷயமாச்சே.
அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன?
ஒரு 5ஓ 10ஓ.
5ஓ 10வது பைத்தியக்காரன், 50 ரூபா தர்றேன். கொஞ்சம் நம்ம தெருவுலயும் வந்து உருளு.
எதுக்கு?
ஏன்னா நம்ம தெருவுக்கு புல்டோசர் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. உன்னால முடிஞ்ச ஒத்தாசையா இருக்கட்டும், வரேன்.
ஏங்க இது பூதங்குடி தானே?
ஆமாய்யா,
நமக்கு எந்த ஊர் தானுங்களா?
ஆமா ஆமா, ஒரு தீவட்டிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் கூட ஒரு கிறுக்க வீட்டு தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன்.
நானும் இந்த ஊருக்கு புதுசா வர்ற ஒரு தீவட்டிக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற தீவெட்டிக்கு எதுனா அடையாளம் வச்சிருக்கீங்களா?
அழகுல ஆரம்ப கால கமலஹாசன், கருப்புல ரஜினிகாந்த், சுறுசுறுப்புல பாக்கியராஜ்னு சொல்றாங்க. அது உங்களுக்கும் பொருந்தும். அதுக்காக உங்களை கூட்டு போக முடியுமா?
நீங்க அடையாளத்தெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அக்கறையோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்க. என்ன கூட்டு போக வேண்டிய கிறுக்கன் இந்த பக்கமே தலையை காட்டல பாத்தீங்களா? இதுல வேற அந்த ஆள் இந்த ஊருக்கு ஹெட் மாஸ்டர். நான் எங்க போய் சொல்றது? எனக்கு எதுக்குங்க மாலை போடுறீங்க?
நான் தாங்க நீங்க சொன்ன கிறுக்கன். வாங்க, அவுட் ஹவுஸ்ல போய் பேசிக்கலாம் வாங்க. தம்பி, நீங்க இந்த பங்களாவில தான் தங்க போறீங்க.
இதுல எத்தனை பேருங்க தங்கி இருக்காங்க?
4 பேய், 4 பிசாசு.
என்னங்க சொல்றீங்க?
நீங்க ஒரு பைத்தியக்கார தம்பி. இங்க யாருமே தங்கலைன்னு தானே உங்களை தங்க வைக்கிறோம். அப்படியே பேய் பிசாசுகள் வந்தாலும் இங்க ஒரு பெரிய பேய் இருக்கு, பேரு சிகாமணி. அது மத்த பேய்கள் எல்லாம் அடிச்சு துரத்திரும். ஏய் சிகாமணி, ஏய் சிகாமணி, ஐயா இங்கதான் தங்க போறாரு, நல்லபடியா கவனிச்சுக்க. தண்ணி ரெடியா? குளிக்கடா.
ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
இதுதாங்க பேய் வேகங்கிறது. ஐயா படுக்கிறதுக்கு பெட்ரூம் ரெடியா?
7 room ready.
அடேங்கப்பா, 7 ரூம்ல தாண்டி தாண்டி படுக்கலாமே.
எதுக்குங்க 7 ரூமு?
ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வீதம் 7 நாளைக்கு 7 ரூம்.
அதான் எதுக்குங்கிறேன்.
ஒரு ரூம கிளீன் பண்றதுக்கு இவனுக்கு ஒரு வாரத்துக்கு மேல ஆகும். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு. தம்பி, ஒரு விஷயத்தை நீங்க முக்கியமா கவனிக்கணும். இங்க படுங்க, குளிங்க, ஆனா இவன் கையில மாத்திரம் சாப்பிட்றாதீங்க.
ஏங்க
இவனே சமைச்சு சாப்பிடறதுனாலதான் இதே கலர்ல இருக்கான். உங்களுக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு வரும்.
கல்யாணம் ஆகலீங்களா?
ஒண்ணுக்கு ரெண்டு இருக்குங்க. சந்தர்ப்பம் வரும்போது நீங்க விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது போகட்டும். உங்களுக்கு என்ன கலரு, என்ன பூவு, என்ன காய், என்ன பழம் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா உங்க ரசனையை நான் தெரிஞ்சுக்குவேன்.
முதல்ல பிடிக்காதெல்லாம் சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க.
இந்த ஆளே எனக்கு பிடிக்கல.
ஐயோ, அப்பா வர்றது.
கடல் தாண்டி போனாலும் காக்காயத்தான் சுடுவானா குருவிக்காரன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல உங்களை திருத்த முடியாது.
யாரா நீங்க?
நாங்க ஹெட்மாஸ்டர் பசங்க, புதுசா வந்திருக்க ஆபீசருக்கு காப்பி கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியா? வாங்க, கையை கட்டு. இங்க தங்கி இருக்கிற ஆபீசரு ரொம்ப கோவக்காரர். அவர் எதை செஞ்சாலும் முதல்ல என்ன ஒரு வாட்டி செய்ய சொல்லுவார், அதுக்கப்புறம் தான் அவரே செய்வார். அதனால நீங்க கொண்டு வந்திருக்கிற காப்பியை முதல்ல எனக்கு கொடுங்க. நான் குடிச்சு பார்த்துட்டு அவர் குடிக்கலாமா வேணாமான்னு சொல்லுவேன். குடுக்க சொல்றா.
கொடுங்க.
ஏண்டா புதுசா வந்திருக்கிற ஆபீசரை கொலை பண்றதுக்காகவே காப்பியில கிளாஸ போட்டு கொண்டாந்துருக்கீங்க. நட போலீஸ்.
சார், இந்த பசங்க ரொம்ப வாளுங்க, காதை புடிச்சு நல்லா முறுக்குங்க. டேய், ஆபீசர் ஏன்டா தகராறு பண்றீங்க?
இவர்தான் ஆபீசர், எங்களுக்கு தெரியவே தெரியாது.
எதுக்காக இங்க வந்தீங்க?
காப்பி கொடுத்துட்டு சாப்பிட கூப்பிட்டாங்க.
டேய், காப்பிலே அப்படி கிளாஸ் தூள் போட்டிருக்கீங்களே, சாப்பாட்டுல என்னென்ன கலப்பீங்க?
தெரியாது.
ஏன்டா அழுகுற?
நீங்க அழுகுற மாதிரி மிரட்டுனீங்க, அதான் அழுகுறான்.
ஆஹா, அப்ப சிரிக்கிற மாதிரி பண்றேன். அப்படி வா. இந்த எட்டனாவ இந்த கைக்குள்ள போய்கிட்ட
போலியே. ஹாய், போயிடுச்சே. எப்படி மாமா? மாமா எனக்கும் கத்து கொடுங்க மாமா.
நீங்க போட போற சாப்பாடை வச்சுதான் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணும்.
வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க. வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க. இது நம்ம வீடு மாதிரி. இலையில வச்சதை எதையும் மிச்சம் வைக்கப்படாது.
எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும்? சமைச்சது யாரு? நம்ம கீதா வாச்சே. தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க.
உப்பு இருக்குதுங்க.
விளையாட்டுக்கார புள்ள, குழம்புல உப்பு இருக்கான்னு பாக்க சொன்னா.
குழம்புலையா? நான் கீதா வச்ச குழம்பாச்சே, கரெக்டா தான் இருக்குன்னு நினைச்சேன்.
அப்படியா? அதுக்காக உப்பையா தின்னு பாப்பாங்க?
இந்த பலகாரத்தை எடுத்துட்டு போய் ஆளுக்கு 4 நாள் வை.
மொத்தம் 8 தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் 4 நாள் வச்சுட்டா எனக்கும் டிக்குக்கும் எங்க போறது?
திங்கிறதுலயே இரு, உனக்கு எடுத்து வச்சிருக்கேன், போடி.
அதானே பார்த்தேன். சிரிச்சுக்கிட்டே போ.
ஏங்க இத கடையில் வாங்கின மாதிரி இருக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என் பொண்ணு கைப்பட செஞ்சது. நான் தாங்க 1 கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன்.
பரவாயில்ல, நீங்க ரிட்டையர் ஆன பிறகு ஒரு முட்டாய் கடை வச்சா போச்சுக்கலாம்.
<laughs> தமாஷானவருங்க நீங்க.
ஏண்டி சிரிச்சிய?
அழுத.
அழுதிய?
ஆமா, அழுத.
தம்பி, உங்களுக்கு சங்கீதத்துல அபார ஞானம்னு கேள்விப்பட்டேன்.
அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்க.
அடாடாடாடா, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம். என் மக கீதாவுக்கு சங்கீதத்துல ஒரு அலாதி பிரியம். அதை தீர்த்து வைக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்க, பாடத்தை ஆரம்பிங்க.
ஐயா அது வந்துங்க.
நீங்க வரவே வேண்டாம் தம்பி, நாங்களே பொண்ணை நீங்க இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். அதான் உங்களுக்கு சௌகரியம், எங்களுக்கு சௌகரியம் இல்லைங்க?
அவர் என்ன மாட்டேன் நான் சொல்றாரு, பொண்ணு அனுப்பிச்சு வை. பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் விலை ஏறி போச்சு. இனிமே மாட்டுக்கு இதெல்லாம் வைக்கவே முடியாது போல் இருக்க. கல்யாணி, இந்த பரதேசி பைய மாடு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கையும் திங்கிதே தவிர பாலே கொடுக்க மாட்டேங்குதா.
என்ன? புரியுது புரியுது, நீங்க எதை குத்தி காட்டுறீங்கன்னு. தினம் காப்பியும் பலகாரமும் இங்க இருந்து போகுத ஒழிய அந்த ஆபீசர் பையன் கிட்ட இருந்து எந்த முன்னேற்றத்தையும் காணுமே.
அதுதானே.
அது அந்த பையன் மேல குத்தம் இல்லைங்க, நம்ம பொண்ணு மேலதான்.
நம்ம பொண்ணு மேலையா?
ஆமா, பின்ன அந்த பையனை கவர்ற மாதிரி 4 கெஞ்சல் 4 கொஞ்சல் அதெல்லாம் வேண்டாமா?
ஏண்டி இதெல்லாம் போய் நானா சொல்லி கொடுக்க முடியும்?
நான் சொல்லி கொடுத்தேங்க.
வரலையா?
ஏங்க வரலாங்களா?
அதுதான் உள்ளதான் வந்துட்டியே, அப்புறம் என்ன வரலாமா? வாய, எங்களுக்கு என்ன பயமா?
என்னங்க வரலாங்களா?
வாங்க வாங்க. அப்பா தம்பி இப்பதான் ஒரு முடிவோட வந்திருக்காரு.
போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தாலே தெரியுதுங்க.
நானும் ரொம்ப நாளா யோசிச்சு பார்த்தேங்க. அடிக்கடி உங்க பொண்ணை பாக்குறேன், அதனால அதுக்கிட்டே கத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்மளோட உங்க பொண்ணு நல்லா பாட்டு பாடுது இல்லையா, அதனால அதுக்கிட்டே பாட்டு கத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? என்னங்க, நம்ம பொண்ண தம்பி கிட்ட தானே பாட்டு கத்துக்க அனுப்பிச்சோம், இப்ப தம்பியே அவகிட்ட பாட்டு கத்துக்க போறாராம்.
கச்சேரி பண்ற அளவுக்கு கத்துக்கணும்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலே ஆரம்பிக்கலாம்.
சிகாமணி, அவன் அவன் நாட்டுல ஒன்ன கட்டினே படாத பாடு படுறான், நீ எப்படி ரெண்டை வச்சுன்னு சமாளிக்கிற?
அப்படி ஒண்ணும் சிரமம் இல்லைங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க.
அப்படியா? எப்படி ரெண்டு பேரையும் முடக்குன?
மூத்தவளுக்கு 8 வருஷமா குழந்தை குட்டி கிடையாது. எங்க வேற ஒருத்தி நான் கட்டிக்கணும்னு அவ தங்கச்சியே எனக்கு கட்டி வச்சுட்டா.
உனக்கு பயங்கர லக்கு தான்.
நீங்க வேற, நான் படுற கஷ்டம் எனக்குல தெரியும்.
கஷ்டமா? என்ன மாதிரி கஷ்டம்?
ரெண்டு பொண்டாட்டியுமே மடச்சாம்பிராணிங்க. என்ன உபசரிக்கிறதா நினைச்சு ஒருத்தி மாத்தி ஒருத்தி என்ன படாத பாடுபடுத்துறாளுக. இப்படித்தான் பாருங்க ஒரு நாளு பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோல மயில் போல் நீ வந்தாயே.
தலை இருக்கும்போது ஏண்டி வால் ஆடணும்? என் மச்சானுக்கு நான் தான் பலகாரம் கொடுப்பேன். என் உரிமையில தலையிட்ட ஜாகிரதை. என்ன இந்த விட்டு வெட்டுறா? இருங்க இருங்க, நான் வரேன். ஏ, எனக்கு மட்டும் நீங்க புருஷன் இல்லையா? நான் வச்ச இட்லி ஆகாதா?
அடி, உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கங்கடி, எனக்கு பசிக்குது, சாப்பிட விடுங்கடி. உங்களை கட்டிட்டதுக்கு ரெண்டு கழுதைங்களை கட்டி இருக்கலாம், மூதேவிங்களா. தரையில கிடக்கிறதெல்லாம் வலிச்சு தின்னுங்கடி, நான் வேற இடம் பாத்துக்கிறேன். இப்ப புரியுதுங்களா என் கஷ்டம்?
யோ, உன் கதையை கேட்ட பிறகு எனக்கு ஒரு பொண்டாட்டி கட்டிக்கிறதுக்கே பயமா இருக்கு.
இதுக்கே பயந்துராதீங்க, இன்னும் நிறைய இருக்கு. நேரம் கிடைக்கும் போது அப்பப்ப அவுத்து விடுறேன்.
இப்போதைக்கு இதோட இறுக்கி கட்டு, வேலையை பார்ப்போம். ஏயா, உன் பொண்டாட்டிங்கன்னா இப்ப தகராறு இல்லாம இருக்காங்களா?
இப்போ அதே கதைதாங்க.
யோ, நீ ரெண்டு பேருக்கும் ஒரே வேலையை கொடுத்தா இப்படிதான் தகராறு. வேலையை ஆளுக்கு பிரிச்சு கொடுத்துரு, சரியா இருக்கும் பாரு.
இதே யோசனை முன்னாடி எனக்கும் வந்து ஒரு நாள் பாருங்க.
அடியே வள்ளி, கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுறே.
அமுக்கி விடுறேன் மாமா.
உன் கை பட்டாலே போதும், வலி பஞ்சா பறக்குதே.
ஏயா அவ அமுக்கினாதான் உனக்கு இனிக்குமா? ஏ என்ன கூப்பிட்டா நான் அமுக்க மாட்டேனா?
அட யார் அமுக்குனா என்னடி, மொத்தத்துல கால் வலி நல்லானா போதும். அது ஆண்டவர் ரெண்டு காலை கொடுத்திருக்கான்ல, இந்த கால் சும்மா தானே இருக்குது, இதை அமுத்த நீ. ஐயோ
ஏண்டி என்னோட கால் அடிச்ச? கரப்பாம்பூச்சி வந்துச்சுக்கா.
காலை விடுங்கடி.
நீ சும்மா இரு மச்சான். என் கால் அடிச்சா நான் அவளை சும்மா விட்டுவேனே? இருடி உன்னை பாக்குறேன்.
ஐயோ
நீ கம்முனு மச்சான். இன்னைக்கு என்ன உண்டியெல்லாம் பண்ணிட்டு
அதுக்கப்புறம் புத்தூர் வைத்தியர்கிட்ட போய் 6 மாசம் எண்ணெய் வச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு.
யோ, உனக்கு சாவே உன் பொண்டாட்டிங்களாலதான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாயா, காலுன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன். இதே தலைய கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் நினைச்சுப்பார்.
தலைவலி என்ன, இனிமே பாம்பு கடிச்சா கூட பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேன்.